ஒரு ஆர்கிடெக்ட்டு அவரோட ஆயில் முழுக்க செலவு பண்ணி, அதாவது கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் இந்த ஒரே ஒரு கட்டிடத்தை கட்டுவதற்கு மட்டும் செலவு பண்ணியிருக்காருன்னா பார்த்துக்கோங்க. அதுவும் ஃப்ரான்ஸில் ராயல் அகாடமி ஆஃப் ஆர்கிடெக்சர் அப்படிங்கிற ஒரு பெரிய காலேஜில் படிச்சுட்டு ரஷ்யாவில் வந்து இந்த ஒரு பெரிய பில்டிங்கை கட்டியிருக்காரு. எவ்வளவு பிரம்மாண்டமாக அழகாக இருக்குது பாருங்கள். ரஷ்யாவோட மிக அழகான நகரான செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம நினைவுக்கு வருவது பார்த்திங்கன்னா இந்த வின்டர் பேலஸ், அதை ஒட்டியுள்ள பேலஸ் ஸ்கொயர், அதாவது இந்த அரண்மனையும் அதை ஒட்டியுள்ள அரண்மனை திடலும். இந்த அழகான பேலஸ் ஸ்கொயரை பற்றி ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். எனக்கு பேலஸ் ஸ்கொயருக்கு அப்புறம் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் பிடிச்ச அழகான இடம்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரம்மாண்டமான தூண்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் எண்பதுலேருந்து நூற்றி இருபது டன் இருக்குமாங்க. இந்த ரெட் கிரானைட்டு ஒரே கல்லுங்க, அவ்வளோ பெரிய தூணு. இந்த தூண்கள் செய்ய யூஸ் பண்ணுற கிரானைட் பார்த்தீங்கன்னா ஃபின்லாண்ட்லேருந்து வருதுக்குங்க. பெரிய ஷிப்பில் இதெல்லாம் மூவ் பண்ணியிருக்காங்க. இரநூறு வருஷத்துக்கு முன்னாடியே அழகாக மூவ் பண்ணியிருக்காங்க. ஒன்று இல்லை ரெண்டு இல்லைங்க, கிட்டத்தட்ட நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட இந்த மாதிரியான பிரம்மாண்டமான தூண்களை செய்ய தேவைப்படும் ரெட் கிரானைட் கற்களை ஃபின்லாண்ட்லேருந்து மூவ் பண்ணியிருக்காங்கங்க. டூரிஸ்ட் மட்டும் இல்லைங்க, இங்கே இருக்க லோக்கல் பீப்புள் கூடமும் இந்த பக்கம் நடந்து வந்தாங்கன்னா இந்த பில்டிங் மேலே ஒரு கண்ணு வைக்காமல் போகவே மாட்டாங்கங்க. அவ்வளவு ஒரு அழகான பிரம்மாண்டமான ஆர்கிடெக்சர் கட்டிட அமைப்பு தாங்க இந்த பில்டிங். நாம் வந்தது பார்த்திங்கன்னா ஒரு கிறிஸ்மஸ் நியூ இயர் டைமு. எவ்வளோ அழகாக பனி பொழிஞ்சிருக்கு. கிறிஸ்மஸ் ட்ரீ மற்ற மரங்களுமே பார்த்திங்கன்னா அலங்கார விளக்குகளால் ஜொலி ஜொலிக்குது. இதற்கு எதிர்க்க இந்த பில்டிங்கு இன்னும் பிரம்மாண்டமாக அழகாக இருக்குங்க. செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் நான் தங்கியிருந்த ஹாஸ்டல் இதுதாங்க. இங்கே பாருங்கள், இதான் அவன் கீ. அதாவது எனக்கு பாஸ்வேர்டு கொடுப்பாங்க, நாலு நம்பர். அது என்டர் பண்ணோம்னா டோர் ஓப்பன் ஆகிடுங்க. சத்தியமாக சொல்கிறேங்க, நான் இந்த ஹோட்டலை புக் பண்ணதுக்கப்புறம், அதாவது இந்த ஹாஸ்டலில் புக் பண்ணதுக்கப்புறம் இந்த ஓனரையோ இல்லை மேனேஜரையோ நேரில் பார்க்கவே இல்லைங்க. எல்லாமே மெயிலு வாட்ஸ்அப் தாங்க. அவங்க வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பாஸ்வேர்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டாங்க. அது மூலமாக என்ட்ரு பண்ணிவிட்டு உள்ளே போயிடலாம். பெட் நம்பரையும் அவங்க சொல்லிட்டாங்க. அதே மாதிரி வெளியே வரும்போது ஜஸ்ட் ஒரு குட் பை சொல்லிட்டு வந்துட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸு. நாம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கு இந்த வின்டர் பேலஸ் இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் கூட இருந்தால் மட்டும்தான் வரும். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு கீ இருக்குங்க. அதாவது வெளியே அப்பார்ட்மெண்ட் மாதிரி இருக்குது, நிறைய ஃபேமிலிஸும் இருக்காங்க. ஸோ ஒரு ஒரு பில்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹாஸ்டல் இருக்குது. ஸோ இங்கே ஒரு பாஸ்வேர்டு அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே, அதாவது இந்த பில்டிங்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு, அதுக்கப்புறம் ரூம்குள்ளே போகிறதுக்கு இன்னொரு பாஸ்வேர்டுங்க. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செக்யூரிட்டி சிஸ் சிஸ்டம் ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்குது. காலையிலே எவ்வளோ பனி பொழிஞ்சிருக்கு பாருங்கள். வணக்கம், நாம் இருக்கிறது பார்த்திங்கன்னா செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் மூணாவது நாள், அதாவது ஜனவரி ரெண்டாம் தேதி. ஹாஸ்டலுக்கு வெளியே ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட்டு, உஸ்பெக் ஃபுட்டெல்லாம் கிடச்சிது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா ஒரு அழகான சூப்பர் மார்க்கெட்டும் இருக்குங்க. ஸோ இந்த வெளியே வந்து பார்த்திங்கன்னா இந்த பனி பொழிஞ்சதால், நைட்டு ஃபுல்லாக இந்த பனி இருந்ததால் அது அப்படியே ஃப்ரீஸ் ஆகிட்டு கண்ணாடி மாதிரி ஆகிடுதுங்க. அதாவது ஃப்ரெஷ்ஷாக பனி பொழிஞ்சிருந்தாலும் அது மேலே நடக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. ஆனால் நைட்டு ஃபுல்லாக பனி பொழிஞ்சு அந்த பனியெல்லாம் அப்படியே ஒன்று மேலே ஒன்று ஃப்ரீஸ் ஆகி கண்ணாடி மாதிரி ஆகிடுதுங்க. நடக்கும்போது வழுக்கி விழுற மாதிரி தான் இருக்குது. எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. இத்தனைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டெக்கத்லானில் போயிட்டு இதுக்காகவே ஸ்னோவில் நடக்கிற மாதிரியான ஒரு ஷூ வாங்க தான் ட்ரை பண்ணேன். அதை போட்டுட்டுமே என்னால் நடக்க முடியல. மேபி இங்கே இருக்க மக்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்க என்னவோ தெரியல. ஸோ இந்த ஹாஸ்டலில் ஒட்டின மாதிரியே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது. அது இல்லாமல் ஒரு சூப்பர் மார்க்கெட்டும் இருக்குங்க. சரியான லொக்கேஷன் இது. ஸோ இங்கேருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் அந்த வின்டர் பேலஸ் இருக்குது. அதுக்கப்புறம் எல்லாமே நான் இங்கே செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கை பொறுத்த வரைக்கும் நடந்தே தாங்க போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணேன். நான் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் ஸ்பெண்ட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ டேஸ் தான். தேர்ட்டி ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டு, ஸோ மூணாந்தேதி நான் கிளம்பி வந்துட்டேங்க. ஸோ இன்றைக்கி ரெண்டாந்தேதி நாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான அழகான சர்ச் இல்லை கேத்தட்ரலாக பார்க்க போகிறோங்க. இங்கே பாருங்கள், நைட்டு ஃபுல்லாக கார் வெளியே இருந்தால் என்ன ஆகுதுன்றதை பாருங்கள். பட் இங்கே இருக்க மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது அவங்களோட ரெகுலர் வாழ்க்கையில் ரெகுலராக நடக்கிற ஒரு நிகழ்வு. நமக்கு இது புதுசாக இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், இந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா பனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ ஈஸியாக நடந்து போக முடியுது. பட்டு ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கண்ணாடி மாதிரி ஆகிடுது, நடக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. ஸோ நம்ம இருக்க ஹாஸ்டல்லேருந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இந்த அழகான பிரம்மாண்டமான கேத்தட்ரல் இல்லை சர்ச், செயின்ட் ஐசக் கேத்தட்ரல். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஈசாக் கேத்தட்ரல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சர்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய interesting history, facts, engineering marvels அப்படின்னு நிறைய இருக்குது. ஸோ அதனால் இந்த சர்ச்சை வந்து ஒரு தனியான வீடியோவாக போட்டிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பீக் ஹாலிடே பீரியடு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த சர்ச்சை விசிட் பண்ணுறாங்க. நீங்கள் கூட பார்க்கலாம், நிறைய ஹாப் ஆன் பஸ்ஸஸ்லாம் இருக்குது. எல்லாமே இது வந்து பார்த்திங்கன்னா டூரிஸ்ட்டை எல்லா ஒரு இம்பார்ட்டண்ட்டான பிளேஸில் ஏற்றி இறக்கி விட்டுட்டு இருக்காங்க. பட் நமக்கு எப்பயுமே நடராஜா சர்வீஸ் தான். நம்ம சூஸ் பண்ணுற லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இம்பார்ட்டண்ட் பிளேஸுக்கும் பக்கத்துலேயே இருக்குங்க.
இந்த கேத்தட்ரல் வந்து பார்த்திங்கன்னா சர்ச்சுக்கும் கேத்தட்ரலுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. கேத்தட்ரல்னால் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு ஆர்கனைசேஷன் மாதிரி சொல்லலாம். எல்லா கேத்தட்ரலும் சர்ச்சு, ஆனால் எல்லா சர்ச்சும் கேத்தட்ரல் ஆகாது. ஸோ அதுதான் ஒரு டிஃப்ரென்ஸு. ஸோ நான் ஒரு சில டைம் சர்ச்சுன்னு சொல்கிறேன், ஒரு சில டைம் கேத்தட்ரல்னு சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. ஸோ இந்த தூண்கள்லாம் பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மிகப்பெரிய தூண்கள், பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த தூண்களை செய்யறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரானைட் கற்கள், ரெட் கிரானைட் கற்களை ஃபின்லாண்ட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஃபின்லாண்டு நீங்கள் வந்து செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கை மேப்பில் பார்த்தீங்கன்னா ஃபின்லாண்ட் பே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஃபின்லாண்டு வளைகுடா, அதை கடந்து போனோம்னா ஃபின்லாண்ட் ரொம்பவே பக்கம் இருக்குங்க. ஐரோப்பாவுக்கு ரொம்ப பக்கமாக இருக்க ஒரு மிகப்பெரிய ஊர்னு சொல்லலாம் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கை. ஸோ அந்த ஃபின்லாண்டில் இருந்து தான் இந்த கிரானைட் கற்கள்லாம் வந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இந்த கேத்தட்ரலை பார்க்குறதுக்கு இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மியூசியமாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிக்கெட் வந்து மேலே போய், அதாவது அந்த டோம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கோபுரங்கள், நம்ம ஊரில் கோபுரங்கள் மாதிரி மேலே டோம்ஸ் போய் பார்க்கலாம். அதுக்கு தனியாக ஒரு நுழைவு கட்டணம் வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளே போய், அதாவது சர்ச்சுக்குள்ளே போயிட்டு பார்க்குறதுக்கு தனி கட்டணம் இருக்குங்க. ஸோ நான் ரெண்டுத்துக்குமே ஆப்ட் பண்ணிட்டேன், ரெண்டுத்துக்குமே பே பண்ணிவிட்டு மேலே போயிட்டு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா அங்கேருந்து பார்க்கும்போது செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கோட அழகான வியூ சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ ஃபஸ்ட் நம்ம மேலே போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், சுழல் படிக்கட்டுகள் மாதிரி ஒரு சிம்பிளான என்ஜினியரிங் தான். நடுவில் ஒரு பில்லர் மாதிரி இருக்குது, அதை ஒட்டின மாதிரி அந்த பில்லரில் லிங்க் பண்ணிவிட்டு செவுத்தோட ஒட்டின மாதிரி படிக்கட்டுகளை வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு படிக்கட்டு இருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த குளிரில் மூச்சு வாங்குது. ஸோ ஏறுறதுக்கு ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நம்பர் ஆஃப் லேயர்ஸ், அதாவது டெம்பரேச்சர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மைனஸ் டென் இருந்தது. ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெம்பரேச்சரை, இந்த சீதோஷ்ண நிலையை விஸ்டாண்ட் பண்ணுறதுக்காக நிறைய லேயர்ஸ் ஆஃப் ஒன்று மேலே ஒன்று தெர்மல்லு, பேண்ட்டு, அதுக்கு மேலே ஜெர்க்கின்னு, so water proof pant, gloves, இதெல்லாம் போட்டுக்கிட்டு இந்த வீடியோவையும் எடுத்துக்கிட்டு மேலே போகிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. பட் மேலே போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா it's worth, அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டில் ஸ்டார்ட் பண்ணி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டில் முடிச்சிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு அப்ராக்சிமேட்டாக இரநூறு வருஷம் பழமையானதுன்னு சொல்லலாமா? ஸோ இவ்வளோ பழமையான பில்டிங் இன்னமும் ஒழுங்கு ஒழுங்காக பராமரிச்சுட்டு வராங்க. ஸோ மேலே வந்து டூரிஸ்ட் எல்லாருமே அலோவ் பண்ணுறாங்க. நிறைய டூரிஸ்ட் மேலே போயிட்டே இருந்தாங்க. வாங்க நம்ம வே மேலே இருந்து பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த அழகான செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரம். இது வரைக்கும் ஒன்றும் தெரியலைங்க. ஆனால் மேலே வந்ததுக்கப்புறம் இந்த டோர் வழியாக காற்று சும்மா உஸ்ன்னு அடிக்குது, ஒரே சில்லுன்னு இருக்குது. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் வந்து பார்த்திங்கன்னா கடற்கரையை ஒட்டி இருக்க ஒரு நகரம். அதனால் மாஸ்கோவை கம்பேர் பண்ணும்போது இங்கே காற்று பயங்கரமாகவே அடிக்குது, குளிரும் பயங்கரமாக இருக்குது. இதில் வேறு இவ்வளோ ஹைட்டில் அதுவும் இந்த ஹேங்கிங் பிரிட்ஜ் மாதிரி ஏதோ பிரிட்ஜ் வேறு தொங்கிட்டு இருக்குது. ஸோ இங்கே டோம்ஸ்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ பெரிய டாம் ஒன்று இருக்குது. அது இல்லாமல் அதை சுற்றி ஒரு நாலு சின்ன டாமும் இருக்குது. நடக்கிறதுக்கே கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. அதுக்கு மேலே பாருங்கள், அந்த பெரிய டோமை சுற்றி கீழே மட்டும் பில்லர் இல்லைங்க, இந்த டோமை சுற்றி இங்கேயும் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்குது பில்லரு. இதெல்லாம் எப்படி எரெக்ட் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்துக்கிட்டே இருக்குது. அவ்வளவு ஹைட்டில், அதாவது டோட்டல் பில்டிங்கோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ரெண்டு மீட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் இப்போ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து அறுபது மீட்டர் ஹைட்டில் இருக்கலாம். அந்த ஹைட்டில் இந்த பில்லர்ஸ் வேறு வச்சுருக்காங்க. இந்த டாம்ஸை சுற்றி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. பேலஸ் ஸ்கொயர் தெரியுது பாருங்கள், வின்டர் பேலஸ். அந்த க்ரீன் கலரில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா வின்டர் பேலஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது இல்லாமல் நிறைய சர்ச்சஸ்ஸு, நிறைய அழகான பில்டிங்ஸ் எல்லாமே தெரியுது. எல்லாருமே இங்கே இருந்துக்கிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. காற்று ஒரு பக்கம் அடிச்சுக்கிட்டே இருக்குது, ஹைட் ஒரு பக்கம் பயமாக இருக்குது. கையெல்லாம் கொஞ்சம் நடுங்கவே ஆரம்பிச்சிடுது. ஏன்னா வந்து நம்ம க்ளவுஸை எடுத்துகிட்டு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னா நான் ஃபோனில் தான் எடுத்துகிட்டு இருக்கேன், அதனால் டச் ஸ்க்ரீனு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. பட் சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு ஃபேரி டேல் மாதிரி, ஒரு கனவு உலகத்தில் இருக்க மாதிரி எல்லா இடத்துலையும் பனி பொழிஞ்சு இந்த அழகான பில்டிங்ஸு, அதுவும் இந்த மாதிரி ஒரு உயரமான இடத்துல இருந்து பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்குங்க இந்த செயின்ட் பீட்டர்ஸ்பர்க். நீங்களும் ரஷ்யா போனீங்கன்னா, பர்டிகுலராக செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் போனீங்கன்னா கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு பிளேஸு இந்த செயின்ட் ஐசாக் இல்லை இசாக் கேத்தட்ரல். அதுவும் கண்டிப்பாக மேலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பனிக்காலத்தில் இந்த வெண்மை நிறமாக இருக்குது. இதுவே கோடை காலத்துலேயோ ஸ்ப்ரிங்லோ வந்தால் பச்சை பசேல்னு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளவு அழகான இந்த செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கை மேலேருந்து பார்த்தாச்சு. அப்படியே நம்ம கீழே மெதுவாக இறங்கி போகலாம் வாங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்க சர்ச்சுக்கு உள்ளே இருக்க ஆர்கிடெக்சர், அது உள்ளே என்ன பண்ணியிருக்காங்கன்றதையும் பார்க்கலாம். ஸோ இறங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு வழி இருக்குது. ஸோ இது இந்த ஹேங்கிங் பிரிட்ஜை பார்த்தாலே பயமாக இருக்குங்க. ஸோ கம்பியை பிடிச்சா சில்லுன்னு இருக்குது, கம்பியையும் பிடிக்க முடியல, ஆனால் பிடிக்காமலும் நடக்க முடியல. ரெண்டு பக்கமும் வந்து ஓப்பன் ஸ்பேஸாக இருக்குது. எப்படியோ பயந்துக்கிட்டு பொறுமையாக இறங்கியாச்சு. இறங்கும் போதும் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சுழல் படிக்கட்டுகள் தான். வாங்க கீழே வந்தாச்சு, நம்ம சர்ச்சுக்குள்ளே போகலாம். வாவ், எவ்வளவு சூப்பராக இருக்குது பாருங்கள். என்ன ஒரு பிரம்மாண்டம், எவ்வளோ கலர்ஃபுல்லாக, எவ்வளோ அழகாக இருக்குது. மில்லிமீட்டர் மில்லிமீட்டர் கணக்காக இழைச்சி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு மில்லிமீட்டருக்கும் ஏதாவது ஒரு வேலைப்பாடு, ஒரு கலர் டிஃப்ரென்ஸு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே கொஞ்சம் நேரம் பொறுமையாக ரசிக்கலாம்.
அலங்கார விளக்குகள், மேலே இருக்க சீலிங் ஃபுல்லாகவே பெயிண்டிங்ஸு, இந்த கோல்டு கலரில் பார்டர்ஸு, கட்டடம் முழுக்க கிரானைட்டு, மார்பிளு, அது மட்டும் இல்லாமல் செமி ப்ரெஷியஸ் ஸ்டோன், அதாவது விலை உயர்ந்த கற்களான அரிதான கற்களான டோம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது மேலேருந்து பா கீழே இருந்து பார்க்கும்போது. ஸோ இந்த செமி ப்ரிஷியஸ் ஸ்டோன்ஸ் கலர் கலராக இருக்குது பாருங்கள், பச்சை, நீல நிறம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வளவு அழகாக இந்த பில்டிங்கை வந்து பார்த்திங்கன்னா இருக்க கற்கள் வந்து பார்த்திங்கன்னா இத்தாலி, ஃபின்லாண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஊர்லேருந்தும் செலக்ட் பண்ணி பொறுக்கி எடுத்து செஞ்சுருக்காங்க. அவ்வளவு அழகாக இருக்குது. மேலே இருக்க சீலிங்கில் இருக்க பெயிண்டிங்ஸ்லாம் பாருங்களேன், பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. பைபிளோட ஸ்டோரி எல்லாமே நிறைய கதைகளாக கொடுத்து சொல்லியிருக்காங்க. இப்போ தெரியுதாங்க இந்த பில்டிங் கட்ட ஏன் நாற்பது வருஷம் எடுத்துக்கிட்டாருன்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யன் நியோ கிளாசிக்கல் ஸ்டைல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரஷ்யனோட architecture, Roman architecture, Greece architecture, இது மூணையும் கலந்த மாதிரி செஞ்சுருக்காரு. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த அகஸ்டஸ் மொன்ட்ஃபெராடே அப்படிங்கிறவர் தான் சீஃப் ஆர்கிடெக்சர். நாற்பது வருஷம் இந்த சர்ச்சை, இந்த கேத்தட்ரலை கட்டுறதுக்கு மட்டுமே ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. இந்த பிங்க் கலராக இருக்க மார்பிள்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யாவிலேருந்தே கொண்டு வந்திருக்கிறதா குறிப்புகள் இருக்குது. ஒயிட்டு க்ரீன் மார்பிள் வந்து பார்த்திங்கன்னா இத்தாலியிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ரெட் கிரானைட் வந்து பார்த்திங்கன்னா ஃபின்லாண்டு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காணொலியும் இருக்குது, அது வீடியோ காமிக்கிறாங்க. இந்த சர்ச்சை எப்படி கட்டியிருக்காங்க, இந்த தூண்களெல்லாம் எப்படி நிறுத்துனாங்க, இந்த ஸ்காஃப் ஹோல்டிங்னு சொல்லுவாங்க இல்லையா, கட்டடம் கட்டுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கம்பிலாம் பைப்பெல்லாம் போட்டு கட்டியிருப்போம் இல்லையா, ஸ்காஃப் ஹோல்டிங். ஸோ அது வந்து எப்படி இருந்தது, ஸோ இந்த தூண்களை நிறுத்துறதுக்கு எந்த மாதிரி மெக்கானிசம் யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி டெமோ பண்ணுறதுக்காகவே இந்த மாடல் வச்சுருக்காங்க. இந்த மாடலுமே வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே உருவாக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அந்த பெரிய பெரிய கிரானைட் கற்களை வந்து கயிறால் கட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன மெக்கானிசம் அதை ரொட்டேட் பண்ணும்போது அப்படியே அந்த கற்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெர்டிக்கலாக, அதாவது செங்குத்தாக நிலைநிறுத்தப்படுது. ஸோ அதை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த அரசர்கள்லாம் வந்து பார்க்குறாங்க. ஸோ அவங்க பார்க்கும்போது எல்லாமே சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் எவ்வளோ சந்தோஷமாக என்கரேஜ் பண்ணுறாங்க அப்படின்றதையும் இந்த வீடியோவில் காமிச்சிருப்பாங்க.
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. அட்லீஸ்ட் இது வந்து ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் உருவாகியிருக்கு. ஸோ அதனால் எல்லாத்தையுமே டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம ஊரில் இருக்க இதை விட பிரம்மாண்டமான அதிசயங்களை நாமளும் ஸ்டடி பண்ணி இந்த மாதிரி முன்னாடி டாக்குமெண்ட் பண்ணியிருந்தா இதெல்லாம் எப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காணொலியாக போட்டோம்னா இன்னமும் நல்லாவே இருக்கும், ரெக்கார்டும் ஆகும். ஏன்னா பிற்காலத்தில் வேறு யாராவது ஏதாவது பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து நம்ம ரெக்கார்ட் பண்ணி சேஃபாக வைக்கிறதுங்கிறது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டு. இது ரஷ்யாவில் வந்து இது எல்லா இடத்துலையுமே நான் பார்க்க பார்த்தேன். ஈவன் அந்த செகண்ட் வேர்ல்டு வார் அப்போ எத்தனை பேர் இறந்தாங்க அப்படிங்கிறத வந்து டாக்குமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அதையும் வந்து நம்ம வீடியோவில் காமிச்சிருக்கோம். ஸோ பாருங்கள், எல்லாமே இது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஸோ இந்த பெரிய டோர் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுமே பார்த்திங்கன்னா ரெண்டு டன் எடையுள்ள டோராக இருக்கும்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஒரு ஆள் ஈஸியாக இந்த டோரை வந்து திறந்து மூடலாம். அவ்வளவு அழகான மெக்கானிசம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கொட்டி கிடக்குது இந்த இடத்துல. ஸோ இதை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம், ஒரு நாள் முழுக்க பத்தாது. பச்சை நிறத்தில் இருக்க தூண்கள் பார்த்திங்கன்னா மேலசைட் அப்படிங்கிற ஒரு மெட்டீரியல். நீல நிறத்தில் இருக்க தூண்கள் வந்து பார்த்திங்கன்னா லாப்பிஸ் லசூலி அப்படிங்கிற ஒரு மெட்டீரியல். எல்லாமே விலை உயர்ந்த கற்கள். இந்த டோம், இந்த அலங்கார விளக்கை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாடல் சர்ச்சோட மாடல் ஒரு மரத்தால் செஞ்சுருக்காங்க. ஒரு சின்ன ஆணி இல்லை பசை எதுவுமே யூஸ் பண்ணாமல் செஞ்சுருக்காங்க. இதுவுமே பத்தொன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு மாதிரி இல்லை மாடல் அப்படின்னு சொல்லலாம். இந்த பிங்க் கிரானைட்ஸ் பார்த்திங்கன்னா இத்தாலியிலேருந்து வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. அதுக்கு மேலே அழகாக கோல்டு பிளேட் பண்ணியிருக்காங்க. இந்த தூண்கள் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. அதே மாதிரி சுவர்கள்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு மீட்டர்லேருந்து ரெண்டரை மீட்டர், அதாவது கிட்டத்தட்ட ஆறு அடியிலேருந்து எட்டு அடி வரைக்கும் இருக்குங்க ஒவ்வொரு சுவரும். இந்த ஆர்ச்சில் இந்த டோம் ஷேப் கொண்டு வரத்துக்காகவே இந்த சுவர்கள்லாம் இவ்வளோ பெருசாக இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே உள்ள அழகான சித்திரங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரஷ்யாவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட கலைஞர்களால் வரையப்பட்டது. ஸோ நாற்பது வருஷம் இழ இழன்னு இழைச்சிருக்காங்க. க்ளோஸ்அப்பில் இந்த ஜீசஸை பார்க்கலாம். இந்த ஜீசஸ் இல்லை இந்த பிரிஸ்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா கிறிஸ்டல் கிளியர் கிளாஸில் பெயிண்டாக வரைஞ்சிருக்காங்க. ஸ்டெயின் கிளாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிளாஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜெர்மனியில் முனிச்சில் இருக்க ராயல் பார்சிலோனா ஃபேக்ட்ரி அப்படிங்கிற ஃபேக்ட்ரியிலேருந்து பண்ணியிருக்காங்க. பாருங்கள், இந்த பச்சை நிற கற்களும் நீல நிற தூண்களும் பார்த்திங்கன்னா எல்லாமே செமி ப்ரெஷியஸ் ஸ்டோன் அப்படிங்கிற மாதிரி விலை மதிப்பற்ற ஸ்டோன்கள். இவ்வளோ பெருசாக எங்கேயுமே கிடைக்காதுன்றாங்க. ஸோ பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் செலக்ட் பண்ணி செஞ்சுருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மிக அழகான ஒரு கேத்தட்ரல் இந்த செயின்ட் ஐசாக் கேத்தட்ரல்.
இங்கே இருக்க படங்களுமே பார்த்திங்கன்னா பைபிளில் வர கதைகள், அப்புறம் இயேசு அவரை சார்ந்த சீடர்கள் தொடர்பான விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக வரைஞ்சிருக்காங்க. இந்த அலங்காரம், தங்க நிறத்தால் இங்கே இருக்க சிலைகள் எல்லாமே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த அழகான செயின்ட் ஐசக் கேத்தட்ரல் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் பேலஸ் ஸ்கொயர் அப்படின்னு சொல்கிற பிரபலமான இடத்துக்கு அருகிலே தாங்க இருக்குது. இதுவும் ஒரு அழகான பார்க்க வேண்டிய இடம். பேலஸ் ஸ்கொயர் பார்த்ததுக்கப்புறம் இந்த சர்ச்சை கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா இதை வந்து இப்போது மியூசியமாக கன்வெர்ட் பண்ணியிருக்கிறதால உங்களால் ஈஸியாக எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். Thank you. Next இன்னொரு காணொலியில் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்லேருந்து ஒரு மியூசியத்தை பார்த்துட்டு திரும்ப பேக் டு மாஸ்கோ அடுத்த வீடியோவில் அதை பார்க்கலாம். Thank you.